தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு ராஜனே, உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஆராதித்து துதிக்கிறோம். இந்த ஜெப வேளை முழுவதும், இந்த இறைவார்த்தை பகிர்வு முழுவதும் நீர் பொறுப்பெடுக்க வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அடிமையின் நாவிலிருந்து கொண்டு நீர் பேசும், என்னை முற்றிலுமாய் மறைத்து கொண்டு நீர் உம்மை வெளிப்படுத்த வேண்டுமாய் உம்முடைய மக்களுக்கு தேவையான வார்த்தையை இந்த அடிமையின் நாவிலே வைத்து உம்முடைய நாம மகிமையடைய பயன்படுத்த வேண்டி தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise Lord. பிரியமானவர்களே, போராடும் மனிதா உன் புகலிடம் இயேசுவே, போராடும் மனிதா உன் புகலிடம் இயேசுவே என்ற தலைப்பிலே இறை வசனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். பிரியமானவர்களே, போலிகள் நிறைந்த இந்த உலகத்திலே வாழ்க்கையே இன்று போராட்டமாக இருக்கிறது. உண்மைக்கும் பொய்யுக்கும் இடையே போராட்டம், உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் இடையே போராட்டம், பணத்திற்கும் பாசத்திற்கும் இடையே போராட்டம், நன்மைக்கும் தீமைக்கும் இடையே போராட்டம், மிதவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் இடையே போராட்டம், இனத்திற்கும் இனத்திற்கும் ஜாதிக்கும் ஜாதிக்கும் இடையே போராட்டம், மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே போராட்டம் என்று சொல்லி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இந்த போராட்டத்தின் மத்தியில் நீங்கள் யாரை தேடுகிறீர்கள் என்பதுதான் இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதின் அவசியம். பிரியமானவர்களே, தாவீது அரசன், ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவன். தாவீது சொல்லும் பொழுது, சுற்றிலும் திகில், சுற்றி வளைத்து பகைவர்கள் என்னை எதிர்த்து நிற்கிறார்கள் என்னோடு போராடுவதற்கு. தாவீதினுடைய சொந்த மகனே அரியணையில் தான் அமர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தந்தையையே கொலை செய்ய அவன் அலைந்து திரிவதை நாம் வாசிக்கின்றோம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட தாவீது குறி சொல்பவர்களையோ அல்லது மாயமந்திரம் செய்பவர்களையோ பிற தெய்வத்தையோ அவன் தேடிச் செல்லவே இல்லை பிரியமானவர்களே. மாறாக அவன் என்ன செய்தான் என்பதை திருப்பாடல் முப்பத்தி ஒன்று ஒன்று தெளிவாக சொல்கிறது. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடைய விடாதேயும் என்று சொல்கிறார். இதையே திருப்பாடல் முப்பத்தி இரண்டு ஏழிலே, நீரே எனக்கு புகலிடம், இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த இன்னலிலின்று நம்மை பாதுகாப்பவர், நாம் போராடுகிற சூழ்நிலைகளில் நின்று நம்மை பாதுகாப்பவர் நம் ஆண்டவர் என்பதை தாவீது அரசன் தெளிவாக சொல்கிறான். ஆகவே இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய போராட்டம் நிறைந்த சூழ்நிலையிலே நீங்கள் யாரை நோக்கி பார்க்கிறீர்கள்? அல்லது தங்களுடைய போராட்டத்தின் மத்தியிலே இறைவார்த்தையின் அடிப்படையிலே யார் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் எப்படி மீட்கப்பட்டார்கள் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரையிலும் ஒரு நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். இயேசு தன் சீடர்களோடு படகிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். திடீரென்று அந்த கடலிலே ஒரு பெரும் கொந்தளிப்பு ஏற்படுகிறது. அந்த படகுக்கு மேலே அலைகள் எழுகின்றன. படகு மூழ்கப் போகிற சூழ்நிலையிலே சீடர்கள் ஆண்டவர் இயேசு உறங்கிக் கொண்டிருக்கிறார், அவரை போய் தட்டி எழுப்புகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோம், எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவை தட்டி எழுப்பினார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு எழுந்தார். காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ளவே பேரமைதி உண்டாயிற்று என்று வேதத்திலே வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இயற்கையையும் அடக்கக்கூடிய இந்த ஆண்டவர், அனைத்தையும் ஆண்டு நடத்தக்கூடிய இந்த ஆண்டவர் தங்களோடு இருக்கிறார், தங்களோடு படகில் இருக்கிறார் என்ற உண்மையை சீடர்கள் மறந்து போய் சாகப் போகிறோம், எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி எழுப்பினார்கள். காரணம், ஒன்று யோவான் நான்கு நான்கிலே, உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். இன்னும் பழைய மொழிபெயர்ப்பில் அருமையாயிருக்கும், உலகிலே இருக்கும் அவனை விட உன்னில் இருப்பவர் பெரியவர் என்று சொல்லி அந்த உலகை படைத்த ஆண்டவர் அவர்களோடு இருந்தார். இதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதிர்கொள்ளும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை இன்றைக்கு திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள். அருமையா நம்ம பாடுறோம், உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே, இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே என்று சொல்லி பாடுகிறோம். பிரியமானவர்களே, இதை நம்முடைய வாழ்க்கையிலே உணர்ந்திருக்கிறோமா என்று சற்று அலசி ஆராய்ந்து பார்க்க உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறேன். பூமி வெப்பமயமாகுதலால் இன்றைக்கு இயற்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதன் சீற்றங்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே நாம் பயந்துதான் போய்விடுகிறோம். எங்கு பார்த்தாலும் வெள்ளப்பெருக்கு, பெருமழை, பஞ்சம், ஒரு சில இடங்களில் வறட்சி, இன்னும் கொள்ளை நோய், நிலச்சரிவு, பூகம்பம், காட்டுத்தீ போன்று பலவிதமான இயற்கை சீற்றங்களால் இன்றைக்கு உலகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் யாரை நோக்கி பார்க்கிறோம்? எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் இவை அனைத்திலும் ஆண்டவர் இயேசுவை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு மீட்பு உண்டு, விடுதலை உண்டு, சுகம் உண்டு, பாதுகாப்பு உண்டு என்பதை இந்த கொரோனா காலகட்டம் நமக்கு தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறது. இது பலருடைய அனுபவமும் கூட, நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆகவே பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும், இவை அனைத்திலும் மத்தியிலும் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்க்கக்கூடியவராக, அவரை நம்பி வாழக்கூடியவர்களாக நாம் வாழ இன்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இரண்டாவதாக, நன்மைக்கும் தீமைக்கும் இடையே உள்ள போராட்டம். இதை பவுலடிகளார் தெளிவாக ரோமையருக்கு எழுதிய கடிதம் ஏழாம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பத்தொன்பதாம் வசனங்களிலே சொல்வதை வாசிக்க கேட்போம். நான் செய்வது என்னவென்று எனக்கே தெரிவதில்லை. எதை செய்ய விரும்புகிறேனோ அதை நான் செய்வதில்லை. எதை வெறுக்கிறேனோ அதையே செய்கிறேன். நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையையே செய்கிறேன் என்று சொல்கிறார். இந்த போராட்டம் தொடக்கத்திலிருந்து இன்று வரையில் எப்பொழுதும் அது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இதற்கு நாம் மட்டும் விதிவிலக்கு அல்ல பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் எடுத்துக்கொண்டாலும், நான் போய் பேச வேண்டான்னு தான் நினைக்கிறேன், ஆனா பேசிடுறேன். புரணி பேச வேண்டான்னு தான் நினைக்கிறேன், ஆனா பேசிடுறேன். கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், அது தானா சில சூழ்நிலைகளில் என்னுடைய வாயில வந்துடுது. குடிகாரர்களை கேட்டு பாருங்க, நான் குடிக்கவே கூடாதுன்னு தான் ஆசைப்படுறேன், ஆனா என் காலு தானா போகுது அந்த பக்கம் என்று சொல்கிறார்கள். இன்னும் பாவம் செய்ய விரையக்கூடியவர்களை கேட்டு பாருங்கள், அவர்களும் அப்படி சொன்ன, நான் பாவம் செய்யக்கூடாது, பரிசுத்தமா வாழணும் என்று சொல்லித்தான் ஆசைப்படுறேன், ஆனா என்னை அறியாமலே என் உடல் அதற்கு அடிமையாகிவிட்டது என்று சொல்லி சொல்வதை நாம் கேட்கின்றோம். இன்னும் ஒரு சிலர், நான் பேராசைப்படக்கூடாது, இருக்கிறது போதும் என்ற மனநிலையோடு நான் வாழணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனா என்னால முடியல என்று சொல்லலாம். படிக்கிற பிள்ளைகளை கேட்டு பாருங்கள், நான் செல்போனை பார்க்க கூடாதுன்னு தான் ஆசைப்படுறேன், ஆனா அதை என்னால பார்க்காம இருக்க முடியல என்று சொல்கிறார். திருமணமானவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, நான் பிரமாணிக்கமா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனா என்னால முடியல என்று சொல்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா விதமான வாழ்க்கையிலும் இந்த போராட்டம், நன்மைக்கும் தீமைக்கும் இடையேவான போராட்டம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த போராட்டங்களிலிருந்து நாம் எப்படி விடுபட முடியும்? இந்த போராட்டங்களிலிருந்து நாம் விடுதலை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரையிலும் உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம். எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு பெருங்குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்தி கொண்டே இருக்கிறது. அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனை போல் இருக்கிறது. நான் இருமாப்படையாது இருக்கவே இவ்வாறு நடக்கிறது. அதை என்னிடமிருந்து நீக்கிவிடுமாறு மூன்று முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன். ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இதே போன்று தொடக்க நூல் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரையிலும் ஒரு நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, யாக்கோபு தன்னுடைய மாமன் லாபானிடமிருந்து தன்னுடைய பரிவாரங்களோடு, மனைவிகள், பிள்ளைகள், ஆடு மாடு கழுதை எல்லா பரிவாரங்களோடும் அவன் தன் சொந்த நாட்டிற்கு திரும்பி வருகிறான். அப்படி திரும்பி வரும்பொழுது தன்னுடைய சகோதரன் ஏசாவை சந்திக்க அவன் பயப்படுகிறான். ஆகவே அவன் தன்னுடைய பரிவாரங்கள் அனைத்தையும், மனைவி, பிள்ளைகள், பரிவாரங்கள் அனைத்தையும் யாப்போக்கு ஆற்றின் மறுகரையில் சேர்த்துவிட்டு அந்த யாப்போக்கு ஆற்றின் மற்றொரு கரையிலே அந்த இரவு முழுவதும் அவன் செபத்தில் போராடி கொண்டிருக்கிறான். அந்த இரவு முழுவதும் அவன் செபத்தில் இருந்ததால் ஒரு ஆடவன் அவனோடு மற்போர் செய்து கொண்டிருந்தான். ஆனால் யாக்கோபை அவனால் வெற்றி கொள்ள முடியவில்லை. ஆகவே விடியற் காலை வரும்பொழுது, பொழுது விடுகிறது, என்னை போக விடு என்று சொல்லி அந்த ஆடவர் யாக்கோபிடம் கேட்கும் பொழுது யாக்கோபு அருமையாய் சொல்வார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை போக விடேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த பயம், தன்னுடைய சகோதரனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோமோ, என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ என்ற அந்த பயம் இரவு முழுவதும் ஜெபத்திலே போராடி கொண்டிருந்தான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை போக விடேன் என்று சொல்லி போராடினான். பிரியமானவர்களே, இந்த இரண்டு நிகழ்வுகளும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே எதிர்காலத்தை குறித்து பயந்து போயிருக்கிறீர்களா? என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, நான் எப்படி எதிர்கொள்ளுவேனோ, என்னை எதிர்ப்பவர்கள் பலர் இருக்கிறார்களே, என்னுடைய நண்பர்களே எனக்கு எதிரியா இருக்கிறார்களே, எல்லா சூழ்நிலைகளும் எனக்கு எதிராய் இருக்கிறது, எனக்கு பிரச்சனைகள் அதிகமாயிருக்கிறதே, அதிகாரிகள், உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர், சுற்றத்தார் அனைவரும் என்னை எதிர்த்து நிற்கிறார்களே, நான் பணி செய்யும் இடத்திலே எனக்கு எதிர்ப்புகள் நிறைய இருக்கிறதே, நான் எப்படி எதிர்கொள்வேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கிறீர்களா? இந்த கலக்கமான நேரத்திலே மனிதா, நீ ஆண்டவர் இயேசுவை நோக்கிப்பார். உனக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எப்படி பவுலடிகளாரை ஆண்டவர் தேற்றினாரோ, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய வலுவின்மையில் தான் என்னுடைய வல்லமை சிறந்தோங்கும் என்று சொன்னது போன்று, இன்றைக்கு உன்னுடைய வலுவின்மையை அப்படியே ஆண்டவரிடம் ஒப்புக்கொடு. அவரை நோக்கிப்பார், அவரிடம் நோக்கி கதறு. இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. காரணம், இப்படிப்பட்ட உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலே போராடி கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே எதிர்காலத்தை குறித்து நீ பயந்து உனக்குள்ளே போராடி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே ஆண்டவர் உன்னை பார்த்து என்ன கூறுகிறார் தெரியுமா? ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் அருமையாய் சொல்கிறது. வாசிக்க கேட்போம். நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா. தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். தண்ணீரும் உங்களை மூழ்கடிக்காது, தீயும் உங்களை சுட்டெரிக்காது. ஆகவே அப்படிப்பட்ட பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இந்த ஆண்டவரை இன்றைக்கு நீங்கள் அண்டிக் கொள்வீர்களா? போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ, பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. நண்பன் கைவிட்டானோ, நீ நம்பினோர் எதிர்த்தனரோ, கைவிடா நம் தேவனின் கரம் பற்றி நடந்திடு. ஆனந்தம் பேரானந்தம் நம் அருள்நாதர் சமூகத்திலே. ஆனந்தம் பேரானந்தம் நம் அருள்நாதர் சமூகத்திலே. போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ, பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. கடந்ததை நினைத்து தினம் கண்ணீர் வடிக்கின்றாயோ, நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்றி நன்றி சொல்லு. ஆனந்தம் பேரானந்தம் நம் அருள்நாதர் சமூகத்திலே. ஆனந்தம் பேரானந்தம் நம் அருள்நாதர் சமூகத்திலே.
போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே. வருங்கால பயங்களெல்லாம் வாட்டுதோ அனுதினமும், அருள்நாதர் இயேசுவிடம் அனைத்தையும் கொடுத்துவிடு. ஆனந்தம் பேரானந்தம் நம் அருள்நாதர் சமூகத்திலே. ஆனந்தம் பேரானந்தம் நம் அருள்நாதர் சமூகத்திலே. போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராளும் இயேசு உண்டு, பதறாதே மனமே, பதறாதே மனமே. உங்கள் போராட்டங்களை எல்லாம் உங்களுக்காய் காத்திருக்கிற ஆண்டவர் இயேசுவிடம் அப்படியே ஒப்பு கொடுப்பீர்களா? முழந்தாள் படியிடுவோம், ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். எங்களை நேசிக்கிற அன்பு தகப்பனே, இயேசு ராஜனே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இறைவார்த்தை பகிர்வு முழுவதும் எங்களோடு பேசினீரே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எல்லா சூழ்நிலைகளிலும், போராட்டங்கள் நிறைந்த எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு கூடவே இருக்கிறீர் என்ற உண்மையை நாங்கள் மறந்து வாழ்ந்த நேரங்களுக்காய் எங்களை மன்னியும் ஆண்டவரே. உம்மை நம்பாமல் பிற மனிதர்களையும் பிற தெய்வங்களையும் பில்லி சூனியம் செய்பவர்களையும் குறிப்பார்ப்பவர்களையும் கிளி ஜோசியம் சொல்பவர்களையும் நாங்கள் தேடிச் சென்ற நேரங்களுக்காய் எங்களை மன்னியும்பா, எங்களை மன்னியும் ஆண்டவரே. கல்வாரி ரத்தத்தினாலே இன்றைக்கு இப்பொழுது எங்களை கழுவுங்க, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபை புரிய வேண்டுமாய் செபிக்கிறோம் சுவாமி. தேவனே, என்னுடைய எதிர்காலத்தை குறித்த பயங்கள் அனைத்தையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், எங்களுக்கு எதிர்ப்பாய் வரக்கூடிய மனிதர்கள், மனிதர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள், வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பில்லி சூனிய கட்டுக்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய வல்லவர் நீர் ஒருவர் மட்டுமே என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இயற்கை எங்களுக்கு எதிர்ப்பாயிருந்தாலும், மனிதர்கள் எங்களுக்கு எதிர்ப்பாயிருந்தாலும், வியாதிகள் எங்களுக்கு எதிர்ப்பாய் இருந்தாலும், எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் ஒருவரே நீர் எங்களை விடுவிக்கக்கூடிய தெய்வம், எங்களை பாதுகாக்க வல்லவர் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் நம்பி எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்தின் தேவைகளை ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைவுகளை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். நீர் எங்களுக்கு விடுதலை கொடுப்பீர். எங்களுடைய குறைவுகள் அத்தனையையும் நிறைவு செய்வீர் என்று சொல்லி நம்பிக்கையோடு உடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களையும் என்னுடைய குடும்பங்களையும் உடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise Lord. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவை நம்பி உனக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே என்ற உண்மையை நம்பி அவரிடம் உன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் ஒப்படைத்து வாழ இன்றைக்கு உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு விடுதலை நிச்சயம் உண்டு. ஹல்லேலூயா. Praise Lord.